சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய நாட்டில், அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திரைத்துறையில, அதாவது இந்திய திரைத்துறையில அதிகப்படியான பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்து வந்துகிட்டே இருக்கு. நிறைய நபர்கள் மீது பார்த்தீங்கன்னா பாலியல் குற்றச்சாட்டை வந்து பார்த்தீங்கன்னா நடிகைகள் வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ அதை பற்றின முழு தகவலை தான் நாம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கேரள திரையுலகம், அதாவது கேரளாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த திரையுலகமும் இது மாதிரியான பாலியல் குற்றச்சாட்டுகள்ல வந்து சிக்கிறாங்க அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஸோ அதோட முழு தகவலை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும். அதை பத்தின முழு தகவலும் கண்டிப்பா வார இறுதியில உங்களுக்கு தெரிவிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம். சரி வாங்க, இப்ப நாம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்து இவ்வளவு நாளா இல்லை, ஆனா சமீபத்துல பாத்தீங்கன்னா அங்கங்க எங்க பார்த்தாலும் எல்லா ஸ்டேட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் நடந்த வண்ணமே இருக்கு. இதுக்கு வந்து ரெஸ்டே இல்லை அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா வந்து மீடியாவில், தொலைக்காட்சியில வந்து நம்ம வந்து நியூஸ் பார்த்தாலே இல்லை பேப்பர் எடுத்து படிச்சாலும் ஒரு நாள் கூட தவறாம இந்த பாலியல் குற்றச்சாட்டை சம்பந்தமாக ஏதோ ஒரு பதிவு எங்கேயோ ஒரு இடத்துல கண்டிப்பா நடந்துகிட்டே இருக்கு. ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது அப்படின்ற விஷயத்தை நம்ம தெளிவா பார்க்கலாம். ஸோ முதலாவது பார்த்தீங்கன்னா நம்ம கேரளாவில் தான் இந்த விஷயம் வந்து ரொம்ப பேசும் பொருளா ஸ்டார்ட் ஆகுது. அதுலயும் பார்த்தீங்கன்னா திரையுலகில் கேரளாவில் இருக்கக்கூடிய அனைத்து முன்னணி நடிகர்களும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டர்ஸு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர்ஸு, இவங்க எல்லாரும் பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாலியல்ல ஈடுபட்டிருக்காங்க, தொந்தரவு கொடுத்துருக்காங்க, எங்களை டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய எல்லா நடிகைகளும் சொல்றாங்க அப்படின்னு அதிர்ச்சி ஊட்டும் தகவல் வந்து வெளியாயிருக்கு. எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த தகவல் வந்து யார் யார் மேலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் குற்றச்சாட்டு வந்திருக்கு, யார் இதை தெரிவிச்சாங்க அப்படின்றத பார்க்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு, அந்த ஆண்டுல வந்து பார்த்தீங்கன்னா மலையாள நடிகை ஒருவர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட வழக்கில் கேரள அரசால வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி ஹேமா தலைமையிலான ஒரு குழு வந்து அமைச்சாங்க. ஸோ இந்த குழு எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா உண்மையாவே அதில் நடந்த சம்பவங்கள் என்ன, உண்மையாவே அந்த கேரள திரையுலகில் இது மாதிரி பிரச்சனை நடக்குதா அப்படின்ற விஷயத்த வந்து நீங்க வந்து அறிக்கையா வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரசாணை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீதிபதி தலைமையில, அதாவது ஹேமா தலைமையில வந்து ஒரு குழு அமைச்சு ஒவ்வொரு நடிகையா வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க, வீடியோ பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. வீடியோவோ பதிவு மூலியமா தான் அவங்க கிட்ட விசாரணை நடந்திருக்கு. ஸோ இப்படி நடக்கக்கூடிய விதத்துல பார்த்தீங்கன்னா ஸோ இந்த அறிக்கையை வந்து அவங்க ரெடி பண்ணும்போது முக்கியமான நடிகைகளாக இருக்கக்கூடிய, அதாவது கேரளாவோட ரேவதி சம்பத், ஸ்ரீலேகா, மினு முனீர். ஸோ இவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் குற்றச்சாட்டுல நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தைரியமா துணிச்சலா சிங்க பெண்ணா அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, யார் காரணம் அப்படின்றத போல்டா வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே இந்தியா மட்டும் இல்ல, உலக அளவுல பாத்தீங்கன்னா அவங்க வந்து சிங்கப்பெண் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த அளவுக்கு பாதிப்புகளான இந்த பெண்கள் வந்து துணிச்சலா வந்து பாத்தீங்கன்னா இவங்களால நாங்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானோம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும் இல்லைங்களா, ஒரு கெத்து வேணும், ஒரு தில்லு வேணும் இல்லைங்களா? ஸோ கண்டிப்பா வந்து சிறப்பான விஷயமா தான் பார்க்கப்படுது. இதுல அவங்க குற்றம் சாட்டின அந்த நபர்கள் யார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதலாவது நடிகர் நடிகர் சித்திக். இவருக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ரியாஸ் கான். இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எம்எல்ஏவும் நடிகருமான முகேஷ். இவர் நடிகராகவும் இருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அரசியல்ல போயிட்டு ஒரு எம்எல்ஏவும் இருக்காரு. ஆனா இவரும் வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி பாலியல் வந்து வன்கொடுமை செஞ்சுதான் வந்து பாத்தீங்கன்னா அவர் மீதும் புகார் கொடுத்திருக்காங்க. இவருக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஜெயசூர்யா, இதுக்கப்புறம் மணியன் பிள்ளை ராஜு. ஸோ இவர் மட்டும் இல்ல, இவருக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இடவேலா பாபு, இயக்குனர் ரஞ்சித். ஸோ இவங்க எல்லாருமேலே வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாரும் அதாவது சினிமால நாங்க நடிக்கும் போது, நாங்க நடிகையா இருக்கும்போது நடிக்கிறதுக்காகவும், அதாவது நடிக்க வாய்ப்பு கொடுக்கறதுக்காகவும் கேரள திரையுலகில அம்மா அப்படின்னு சொல்ல அழைக்கக்கூடிய அந்த திரைத்துறையின் தலைமையில வந்து அவங்க ஜாயின் பண்ணணும்னா, அதாவது அந்த திரைத்துறையில ஒரு உறுப்பினரா சேர்றதுக்கே வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாரும் சேர்ந்து எந்த அளவுக்கு அவங்கள டார்ச்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம் அவங்க சொல்லும் போது உண்மையாவே ஆச்சரியமான விஷயமா இருக்கு. பெண்கள் மீது இவ்வளவு வந்து கேர்லெஸ்ஸா வந்து பாத்தீங்கன்னா அவங்க இருந்திருக்காங்க, அசால்ட்டா இருந்திருக்காங்க, லேடிஸ் தானே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு அவங்க பண்ண விஷயம் எல்லாமும். ஸோ இது எல்லாம் வந்து மாற்று கருத்து அவங்க வந்து எல்லா விஷயம் சொன்னாலும் அவங்க வந்து போல்டா தெளிவா அந்த பெண்மணிகள் கரெக்டா சொல்லியிருக்காங்க. நடிகையா இருந்தாலும் அவங்க நடிக்க அது ஒரு வேலை, அதுவும் ஒரு தொழில் மாதிரி தான். ஸோ நம்ம வீட்டுல இருக்கிற பெண்கள் போலதான், நம்ம வீட்டுல இருக்கிற பெண்கள் எப்படி சமைக்கிறது, ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லுவோம், அவங்க வேலை செய்வாங்க வீட்டுல, சமைக்கிறது, துணி துவைக்கிறது, இது மாதிரி விஷயம்லாம் செய்வாங்க. ஸோ நம்ம அவங்க துணி துவைக்கிறதுக்காக சமைக்கிறதுக்காக வீட்டுல வச்சிருக்கோன்றதுக்காக நான் குறிப்பிடல, சொல்றேன், அதுவும் ஒரு வேலை தான், அதுவும் அதையும் நம்ம மதிக்கணும். ஸோ அது போலதான் திரையுலகில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் திரைத்துறையில அது ஒரு ஒர்க்கு, அந்த ஒர்க்காக வராங்க. வேலை திறமை இருந்தா வேலை கொடுங்க, மற்றபடி அவங்க உடல் இச்சைக்காக ஆசைப்பட்டு அதுக்கு இணங்கக்கூடியவர்களுக்கு தான் வாய்ப்பு கொடுப்போம், அவங்கள தான் உறுப்பினராக சேர்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க எல்லாரும் இந்த குறிப்பிட்ட நடிகை கிட்ட பாலியல் அத்துமீறல் வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்த பகிரங்கமா போட்டு உடைச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கேரள நடிகர் சங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா, அதாவது இவங்க சொன்ன எல்லாருமே கேரள நடிகர் சங்கத்துல முக்கியமான பொறுப்புல இருக்கவங்க. இதுல முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டா, ஹைலைட்டான விஷயம் கேட்டீங்கன்னா, அந்த திரைத்துறைக்கு தலைமையாக இருக்கக்கூடிய மோகன்லால் சார் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மதிப்புத்தக்க நடிகர் சொல்லலாம், பழம்பெருமை மிக்க நடிகர் சொல்லலாம். இந்தியா மட்டும் இல்ல, உலக அளவுல பேர் புகழ் கொண்ட நடிகர். இந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நடிகர் தான் அந்த திரைத்துறைக்கு தலைவராக இருந்தாரு. ஆனா இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, அதாவது இந்த தகவலுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, அவர் அவருடைய பதவியை உடனடியாக ராஜினாமா செய்யறாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இதெல்லாம் தெரியாம மோகன்லால் சார் இருக்காரா அப்படின்ற ஒரு டவுட்டு அவங்களுக்கு வருது. இல்ல தெரிஞ்சு இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு அவர் போயிட்டாரா, கண்டுக்காம விட்டுட்டாரா அப்படின்ற மாதிரி கேள்விக்குரிய ஆகுறதுனால மக்கள் மத்தியில பெரும் பேசும் பொருளா மாறிடுச்சு. இந்த அளவுக்கு கேவலமா தான் இந்த திரைத்துறை இருக்கா அப்படின்ற விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. ஸோ முதல்லடியா மோகன்லால் வந்து ராஜினாமா பண்றாரு. இவருக்கு அடுத்தபடியா அந்த புகார்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களும் டக்கு டக்கு டக்குன்னு ராஜினாமா பண்றாங்க. நீங்க தப்பு செய்யலைன்னா ஏன் ராஜினாமா பண்றீங்க அப்படின்றதுதான் கேரள மக்களின் குரலா இருக்கு. ஸோ கேரளாவில் நடக்கக்கூடிய இந்த பாலியல் குற்றச்சாட்டு, திரையுலகில் நடக்கக்கூடிய இந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கு முடிவு தெரியறதுக்கு முன்னாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த அனைத்து விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அறிக்கையை வந்து கேரளாவின் முதலமைச்சரான பினராயி விஜயன் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒப்படைக்கிறாங்க. ஸோ அரசு இதுக்கு அப்புறம் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது, அவர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்து நிரூபிக்கப்பட்டால் அவங்களுக்கு எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கப்படும், இது வந்து முக்கியமான விஷயமா பார்க்கப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, இனிமேல் இது மாதிரி தவறுகள் நடக்கக்கூடாத வண்ணத்தில் இருக்கக்கூடிய நடிகர்கள் வந்து காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதுல முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா இன்னும் மேலும் அதிகரிக்க கூடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அளவுக்கு புகார்கள் வந்து அதிகரிக்க கூடும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா புகார் கொடுத்த எல்லாருமே பாத்தீங்கன்னா ஃபேமிலியாவே இருக்காங்க, ஃபேமிலியாவே மாறிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லாம் இருக்காங்க, ஃபேமிலிஸ் இருக்கு, குழந்தைங்க இருக்காங்க. இதெல்லாம் வந்து இருந்தும் அவங்க வந்து துணிச்சலா வந்து இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க, அரசாங்கத்துக்கிட்ட முறையிட்டு இருக்காங்க. ஸோ அரசாங்கம் மேலும் என்ன பண்ணும் அப்படின்றதுதான் கேரள திரையுலகில் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இந்த சத்தம் அடங்குறதுக்கு முன்னே பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து துறைகள் இருந்தும் இந்த மக்களுக்கு வந்து அந்த நடிகைகளுக்கு வந்து ஆதரவு வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இது மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா வங்கதேசத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரும் புயலே உருவாச்சு அப்படின்னு சொல்லலாம். வங்கதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு நடிகை வந்து என்ன சொல்லிருக்காங்க கேட்டீங்கன்னா, வங்காள திரைத்துறையே விபச்சார விடுதிதான் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இது எப்படி நான் சொல்றதுன்னே எனக்கு தெரியல. இந்த அளவுக்கு பகிரங்கமா ஒரு நடிகை வந்து சொல்லும் போது உண்மையாவே அப்போ அங்க என்ன நடக்குது அப்படின்னு நினைச்சா உண்மையாவே டோட்டலாவே நம்ம இந்தியா ஃபுல்லாவே இது மாதிரி நடக்குதா அப்படின்னு நினைச்சு ஒரே குழப்பமா இருக்கு. அந்த அளவுக்கு மக்களை வந்து இந்த அவங்க சொன்ன அந்த வார்த்தை வந்து அந்த அளவுக்கு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. நடிகை ரிதா பாரி சக்கரவர்த்தி இவங்க வந்து பாத்தீங்கன்னா வங்கதேச ஒரு நடிகையா இருக்காங்க. இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கேரளாவில நடிகைகள் சொன்ன காரணம் போலவே என்னுடைய வாழ்க்கையிலும் இது மாதிரி நடந்திருக்கு, இதே மாதிரி திரைத்துறை சார்ந்த நடிகர்களா இருக்கட்டும், தயாரிப்பாளர்களா இருக்கட்டும், டைரக்டர்ஸா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து எனக்கும் இது மாதிரி பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ அங்க கம்மி தான். அது வந்து அவங்க சொன்ன விதம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ட்ரெய்லர், மெயின் பிக்சரே இங்கே தான் நடக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அவங்க சொல்லும்போது இதுக்காக வந்து நான் ஆதரவு கேட்கிறேன், கண்டிப்பா இதுல பாதிக்கப்பட்ட பெண்கள் அதிக அளவுல வங்கதேசத்துல கண்டிப்பா இருப்பீங்க, எனக்கு ஆதரவு தெரிவிங்க, முன் வந்து உங்களுடைய குற்றச்சாட்டுகளை முன்வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னையும் இதே போல ஒருத்தன் கேட்டா நான் அவனை செருப்பால அடிப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதா வந்து பாத்தீங்கன்னா அதுல பதிவு பண்ணியிருக்காங்க. இதே சமூக வலைதளத்துல நேரடியாவே அவங்க வந்து செய்தியாளர்கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. உண்மையாவே செம்ம கெத்துன்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு ஒரு சிங்கப்பெண் வந்து வங்கதேசத்துல இருக்காங்க அப்படின்றது உண்மையாவே எனக்கு சிரித்து போகுது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த திரையுலகில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு முன் வந்திருக்காங்க. ஒரு முன் உதாரணமா இதுக்கு அடுத்து வரப்போற பெண்களுக்கு ஒரு முன் உதாரணமா இந்த பெண்கள்லாம் முன் வந்திருக்கிறத பார்க்கும்போது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விஷயமா தான் இருக்கு. அதுல குறிப்பா அவங்க சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, கேரளாவில் நடந்த மாதிரியே, அதாவது ஒரு ஆணையம் அமைச்சு அவங்கள வந்து பாத்தீங்கன்னா அந்த நீதிபதி வந்து பாத்தீங்கன்னா அறிக்கை வெளியிட்டாங்க இல்லையா, அதே போல வங்கதேசத்திலையும் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் இதே அளவுக்கு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா இங்கேயும், அதாவது கேரளாவிலையும் வங்கதேசத்துல மட்டும்தான் அப்படி நடந்திருக்குமா, வேற எங்கேயும் படம் எடுக்கலையா, வேற எங்கேயும் வந்து திரைத்துறையில ஆளுங்க இல்லையா? ஸோ கண்டிப்பா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் இது மாதிரி பிரச்சனை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயமா இன்னைக்கு நம்ம லேட்டஸ்டா சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டிலையும் இது மாதிரி நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகை வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் உண்மையிலேயே ஹைலைட்டான விஷயம். தமிழ் சினிமாவிலும் இதே போல பாலியல் தொந்தரவுகள் இருக்கு நடிகைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடிகை சனம் ஷெட்டி வந்து பாத்தீங்கன்னா ஆவேசமா வந்து இந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து சொன்ன காரணம் வந்து பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க எல்லாரையுமே நான் குறை சொல்ல மாட்டேன், ஆனா இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்ட பெண்களும் இருக்காங்க, பாலியல் சீண்டல் செய்யக்கூடிய ஆண்களும் இருக்காங்க அப்படின்ற விஷயத்த அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க, போல்டா சொல்லியிருக்காங்க. ஓப்பனா மீடியாவில் செய்தியாளர்களை சந்திக்கும் போது இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இங்கேயும், அதாவது கேரளா அரசு நிர்ணயிச்ச மாதிரியே இங்கேயும் தமிழ்நாடு அரசும் இதை கையில் எடுத்து இது மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிடணும்னு சொல்லிட்டு நீதிபதி தலைமையில ஒரு குழு அமைச்சு திரையுலகில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்து அவங்க விசாரணை நடத்தினா கண்டிப்பா தமிழ்நாட்டிலும் பல்வேறு பிரமுகர்களும் பல்வேறு நடிகர்களும் சிக்குவாங்க அப்படின்ற விஷயத்த அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க. நான் எல்லாரையுமே சொல்லலை, கண்டிப்பா இங்க இருக்காங்க அப்படின்ற விஷயம் தான் அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இது மாதிரி பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு ஈஸியா வந்து எல்லா விஷயத்தையும் அவங்க சொல்லும் போது எந்த அளவுக்கு அவங்க பாதிப்பாயிருப்பாங்கன்ற விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. பெண்கள் வந்து வளர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சின்ன வயதுல இருந்தே அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு உண்மையா பாத்தீங்கன்னா ஒரு கழுகு வந்து பாம்பை தொத்துறா போலதான். ஸோ அந்த அளவுக்கு அவங்க சின்னதுல இருந்து டிராவல் பண்ணி கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு மேல வந்து ஒரு நடிகையா அங்கீகரிக்கப்பட்டு நம்ம வரும்போது அந்த இடத்துல வந்து அவங்கள பிரேக்கப் பண்றாங்க. ஸோ நீங்க இதுக்கு அடுத்து நகரணும்னு சொன்னா நீங்க வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஸோ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற வார்த்தை எதுக்காகவோ கண்டுபிடிக்கப்பட்டது. அதை இந்த திரையுலகத்துல இருக்கிற எல்லாரும் இதை இப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்றதுதான் இப்படி இருக்கக்கூடிய திரையுலகில் இருக்கக்கூடிய பெண்களின் அவல நிலையா இருக்கு. இது மாதிரியான பாலியல் குற்றச்சாட்டுகள் நடிகைகள் மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கும் இது மாதிரியான பிரச்சனை வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து இந்த விஷயத்த மக்கள் மத்தியில நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் காவல்துறையும் சரி, அந்தந்த மாநிலத்தோட அரசுகளும் வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. ஆனா மர்மமான முறையில மறைவான இடத்துல மறைவான முறையில நடக்கக்கூடிய இந்த திரையுலகில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண்பது அப்படின்றது முன்மாதிரியா ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா அது கேரளாவில தான். ஸோ ஏன்னா அந்த அறிக்கையை வந்து அவங்க வந்து சமர்ப்பிச்சுட்டாங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியா அரசு என்ன பண்ண போகுது அப்படின்ற விஷயம் தான் இந்தியாவை உற்று நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து அரசு இதுல செய்யக்கூடிய அந்த விஷயம் தான் மற்ற அனைத்து மாநிலத்திலும் இருக்கக்கூடிய திரைத்துறைக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கக்கூடும். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்திய திரையுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு எந்த மாதிரியான துன்பங்கள்லாம் நேருது அப்படின்ற விஷயத்த நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டா மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா கண்டிப்பா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது ஒரு அவேர்னஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ பெண்கள் வந்து எந்த அளவுக்கு வீக்கா இருக்காங்க அப்படின்னு நினைச்சு ஆண்கள் வந்து செயல்படுறாங்க அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும். அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒரு மரக்கன்று நடப்படும். உங்களால் நடக்க செய்ய முடியாம கஷ்டப்படலாம். ஸோ உங்கள் சார்பா நாங்களே வந்து அந்த மரக்கன்றை வந்து நடுவோம் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் இது சம்பந்தமான பதிவோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.